ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் காளான் பிரியாணி செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணியில் பட்டை, லவங்கம், ஏ ஏலக்காய் அது எல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை, புதினா தழை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், அது கூடவே தயிர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேயே கூட எண்ணெய் ஊற்றும் போதே நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பண்ணுற மாதிரி கூட நெய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள், பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காளான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ரெண்டு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நாலு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு கொதித்து வந்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட சே செய்யலாம். நான் வந்து சாப்பாடு அரிசியில் செய்கிறேன். லைட்டாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.